ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு குக்கிங் வீடியோ போட்டு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கூட்டு ரெசிபி தாங்க. இது நாட்டு சொரக்காய். இதில் நம்ம எப்படி கூட்டு வைக்கிறதுங்கிறத இன்றைக்கி பார்க்கலாங்க. சொரக்காயை நம்ம அடிக்கடி சேர்த்திக்கலாங்க. இது வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். சொரக்காயில் குழம்பு, பொரியல் இது மாதிரி தான் செய்வோம். இன்றைக்கி நம்ம வித்தியாசமாக கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு சொரக்காயை இது போல் கழுவி மேலே தோலெல்லாம் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. சின்னதான சொரக்காய்ங்கிறனால நடுவில் இருக்கிற விதையெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை, பொடியாக மட்டும் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு தான் முக்கியமானது. ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி குக்கரில் போட்டுக்கலாங்க. இதை ஊற வைக்கணுன்ட்டுலாம் இல்லை, அப்படியே கழுவி நம்ம குக்கரில் போட்டு 2 அல்லது 3 விசில் விட்டாலே நல்லா வெந்துருங்க. ஒரு சொரக்காய்க்கு ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்தால் போதுங்க. இதை நம்ம குக்கரில் போட்டு அது கூட நம்ம என்ன சேர்த்தணுன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக விளக்கெண்ணெய் அந்த பருப்போடு சேர்த்திக்கலாம். கூட ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வேணும்னா சேர்த்திக்கலாம், நீங்கள் வெள்ளையாக கூட்டு வேணும்னா மஞ்சப்பொடி சேர்த்த வேண்டாம். ஒரு வெள்ளை பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூட விளக்கெண்ணெய் சேர்த்தி 4 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. அதுக்குள்ளே நம்ம கட் பண்ணி வச்ச சொரக்காயை தாளிச்சிக்கலாம். எப்பவும் போல் நல்லெண்ணெயில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டு ஒரு பிஞ்ச் பெருங்காயமும் சேர்த்திக்கலாங்க. அதோடு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச இந்த சொரக்காயை போட்டு தண்ணி வற்றி வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். சொரக்காயோட பச்சை வாசனை போகணும். அதுக்குள்ளே விசில் வந்துருச்சு. அந்த பருப்போட அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா நல்லா அரைச்சி இது போல் கலந்துக்கலாங்க. தக்காளி நம்ம ரசத்துக்கு வேணுனாலும் எடுத்துக்கலாம். நான் பாதி தக்காளி அந்த மாதிரி எடுத்துட்டேன், பாதி தக்காளி இதுலேயே விட்டுருக்கேன். உங்களுக்கு தக்காளி வேண்டாம் அப்படின்னா முழு தக்காளியும் எடுத்துடலாம். அரைச்சி வச்ச தேங்காய் விழுதோட பருப்பு, தக்காளி எல்லாம் கலந்து விட்டு ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திக்கலாங்க. சாம்பார் தூள் ஃப்ளேவர் இந்த கூட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அரைச்சி வச்ச தேங்காய் சீரக ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குது. அப்படியே அடுப்பில் வச்சுக்கலாங்க. தேங்காய் லேசாக ஒரு கொதி வரட்டும். நம்ம வறுத்து வச்ச சொரக்காவை அதோடு சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. சொரக்காயோடு சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
காய் ஏற்கனவே வணங்கிருச்சு. கொஞ்சம் அந்த கடலைப்பருப்போடு சேர்ந்து வெந்து கெட்டியாகட்டும். கூட்டுனாலே கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். அந்த தேங்காய் அரைச்ச விழுது தண்ணி மட்டும் போதும். பாருங்க, இப்போ எல்லாமே வெந்துருச்சு. மூடி போட்டு விசிலெல்லாம் விட வேண்டியதில்லை, அப்படியே வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆயிடுச்சு. தான் அந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இது போல் நிறைய குழம்பு ரெசிபி நம்ம சேனலில் போட்டிருக்கோம்.
இந்த சொரக்காய் கூட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.